بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய சென்ற வகுப்பில் ரமதான் மாதத்தை பற்றி சில சிறப்புகளை சுருக்கமாக நாம் பார்த்தோம். அதனை தொடர்ந்து இந்த வகுப்பில் நோன்பின் சில சிறப்புகளை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அதேபோல் இந்த மாதத்தில், ரமதான் மாதத்தில் நடந்த சில வரலாறு சிறப்பு மிக்க முக்கியமான சம்பவங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நோன்புடைய சிறப்பை பற்றி ஷேக் அப்துல்லா நாசிஹ் உல்வான் அவர்கள் சொல்கிறார்கள், வயக்ஃபி ஸௌம் ஃபத்லன் வ கைரன் வ பரக்கத்தன். நோன்புடைய சிறப்புக்கு, நன்மைக்கு, பரக்கத்துக்கு போதுமான ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு நோம்பாளி நாளை மறுமை நாளிலே தீர்ப்பு நாளன்று நோன்புக்கு கிடைக்கும் கூலியை பார்த்து அதிகமாக சந்தோஷம் கொள்வார், மகிழ்ச்சி அடைவார். இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், ஒரு நோம்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள் உண்டு. இரண்டு நேரங்களிலே ஒரு நோம்பாளி அதிகமாக சந்தோஷப்படுவார். அதில் ஒரு நேரம் என்ன? இதா அஃப்தர ஃபரிஹ பிஃபித்ரி, நோன்பு திறக்கும் பொழுது, இஃப்தார் செய்யும் பொழுது இஃப்தாரை கொண்டு அவர் சந்தோஷம் அடைகிறார். அந்த சந்தோஷம் என்ன? நாமே ஒவ்வொரு இஃப்தார் நேரத்திலும் அதை உணர்கிறோம். பசி பட்டினியோடு தாகமாக இருந்து இன்னும் சில நொடிகளில் சாப்பிட போகிறோம், தண்ணீர் குடிக்க போகிறோம், நரம்புகள் நனைய போகிறது என்பதை உணரும் பொழுது எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு ஒரு ஆனந்தம். இந்த சந்தோஷத்தை நாமே உணர்ந்திருக்கிறோம். இது ஒரு சந்தோஷம். இரண்டாவது சந்தோஷம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வைதா லக்கிய ரப்பஹு ஃபரிஹ பிஸௌமிஹி, நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது தன்னுடைய நோன்பை கொண்டு, அதாவது நோன்பின் அந்த மகத்தான கூலியை கொண்டு அவர் சந்தோஷம் அடைவார்.
அடுத்ததாக ஷேக் அவர்கள் சொல்கிறார், ويكفي الصوم فضلا وخيرا وبركة أن الله سبحانه وتعالى وحده هو الذي يعلم مقدار ثوابه وعظم أجره وحسناته. நோன்புடைய சிறப்பு, நன்மை மற்றும் பரக்கத்துக்கு போதுமான இன்னொரு விஷயம்தான் என்னது? நோன்பின் கூலி உடைய அளவு என்ன, அது அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் தெரியும். நோன்பின் கூலியுடைய மகத்துவம் என்ன, அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். இதை குறித்த ஹதீஸை ஷேக் அவர்கள் பதிவு செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், குல்லு அமலி இப்னி ஆதம யுதாஅஃப் லஹுல் ஹஸனத்து பிஅஷ்ரி அம்சாலிஹா இலா 700 ضعف இல்ல ஸௌம். மனிதனுடைய ஒவ்வொரு அமலுக்கான நன்மைகள் கூலி 10 மடங்கு அதிகமாக்கப்பட்டு 700 மடங்கு வரை அது அதிகமாக்கப்படுகிறது, நோன்பை தவிர. ஏனெனில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇன்னஹு லீ வ அன அஜ்ஸீ பிஹி, ஏனெனில் நோன்பு எனக்குரியது, அதற்கான கூலியை நானே தருவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்ன அர்த்தம் அன்பானவர்களே? தொழுகிறோம் என்று சொன்னால் உதாரணத்திற்கு ஒரு வேளை தொழுகை, மகரிப் தொழுகை தொழுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வேளை மகரிப் தொழுகை தான் இன்று நாம் தொழுகிறோம். ஆனால் அல்லாஹ் அதற்கான கூலி எப்படி எழுதுவான்? 10 முறை மகரிப் தொழுகை தொழுதால் என்ன நன்மையோ அவ்வளவு எழுதுவான். இது குறைந்தது. அல்லாஹ் நாடினால் தொழக்கூடியவருடைய ஈமான், இஹ்லாஸ், உள்ளட்சம் அதை பொறுத்து 700 மடங்கு கூட அல்லாஹ் கூட்டி எழுதுவான். தொழுதது ஒரு மகரிப் தொழுகை, ஆனால் அல்லாஹ் நாடினால் 700 மகரிப் தொழுகை தொழுதால் என்ன நன்மையோ அந்த நன்மை எழுதுவான். இதே சட்டம் தான் ஜிக்ருக்கு. சுப்ஹானல்லாஹ் என்று சொன்னால் அதற்கு என்ன நன்மையோ அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறைந்தது 10 முறை கூட்டி எழுதுவான். அதாவது ஒரு முறை சுப்ஹானல்லாஹ் சொன்னால் 10 முறை சுப்ஹானல்லாஹ் சொல்லக்கூடிய நன்மை. அல்லாஹ் நாடினால் 700 மடங்கு 700 முறை சுப்ஹானல்லாஹ் சொல்லக்கூடிய நன்மையை அல்லாஹ் கூட்டி எழுதுவான், பெருக்கி எழுதுவான். ஆனால் நோன்புக்கு இந்த சட்டமா கேட்டால் நோன்புக்கு இந்த சட்டம் கிடையாது. அதாவது ஒருத்தர் நோன்பு வைத்தால் 10 முறை நோன்பு வைப்பதற்கு சமமான கூலி குறைந்தது. அதிகபட்சம் 700 முறை நோன்பு நோற்பதற்கு சமமான கூலி அப்படி கிடையாது. நோன்புக்கு அந்த சட்டமே இல்லை. நோன்பை குறித்து அல்லாஹ் அந்த சட்டத்தை எல்லாம் சொல்லாமல் சொல்கிறான், அது எனக்குரியது, அதற்கான கூலியை நானே எழுதுவேன், நானே கொடுப்பேன். மலக்குமார்கள் நினைச்ச மாட்டார்கள், 10, 20, 30 என்கிற கூலி எழுத மாட்டார்கள். நோன்பை குறித்து அல்லாஹ் சொல்கிறான் மலக்குமார்களை பார்த்து, அதை விட்டுவிடுங்கள், அதற்கான நன்மை நீங்கள் எழுதக்கூடாது, நானே தருவேன். பாருங்கள், நானே தருவேன் என்று சொன்னால் கணக்கில்லாத கூலி என்ற அர்த்தம். பிகைரி ஹிசாப், கணக்கே இல்லாத கூலி நோன்புக்கு இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படும். எனவேதான் இந்த மகத்தான கூலியை பார்க்கும் பொழுது நோம்பாளிகள் சந்தோஷப்படுவார்கள்.
எனவேதான் ஷேக் அவர்கள் அடுத்து சொல்கிறார்கள், இதை அரஃப்தும் ஹதா குல்லஹு, நோன்புடைய இந்த சிறப்பை எல்லாம் நீங்கள் அறிந்து கொண்டால், ஃபஅக்பிலு அலா ஸியாம் பினுஃபூஸின் முஃமினத்தின் ஹாஷிஅத்தின், எனவே அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட நஃப்ஸோடு, அல்லாஹ்வுக்காக பணிந்து இபாதத் செய்யக்கூடிய நஃப்ஸோடு நோன்பின் பக்கம் விரைந்து வாருங்கள். வகுலூபின் முஹ்லிஸத்தின் முஹ்தசிபத்தின், உல தூய்மையோடு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய, நன்மையை கூலி எதிர்பார்க்கக்கூடிய மனசோடு அல்லாஹ்வின் பக்கம், இந்த நோன்பின் பக்கம் திரும்பி வாருங்கள். லிகை தஹ்து பிஹாதிஹில் ஃபதாயில் வல் கைராத் வல் பரக்காத், எனவே இந்த நோன்பை கொண்டு இந்த கயிறுகளை பரக்கத்துகளை எல்லாம் அளப்பரிய நன்மைகளை எல்லாம் அள்ளிச் செல்வதற்கு வாருங்கள் என்று ஷேக் அவர்கள் சொல்கிறார். இங்கு ஷேக் அவர்கள் குறிப்பிடாத இன்னும் சில நோன்புடைய சிறப்புகளை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். நோன்புடைய இன்னொரு சிறப்பு என்ன? நோம்பாளியுடைய நாவில் வரக்கூடிய, அதாவது வாயில் வரக்கூடிய துர்நாற்றம், அது நமக்கே நோன்பு வைக்கக்கூடிய நமக்கே துர்நாற்றமாக இருக்கும், நமக்கே அருவருப்பாக இருக்கும். ஆனால் நோம்பாளியை அல்லாஹ் எவ்வளவு நேசிக்கிறான் என்று சொன்னால், நோம்பாளியின் வாயில் வரக்கூடிய துர்நாற்றம் அல்லாஹுடைய பார்வையில் கஸ்தூரியை விட சுத்தமானது, சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். எனவே இந்த ஹதீஸ் எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், அல்லாஹ் எவ்வளவு ஒரு நோம்பாளியை நேசிக்கிறான். நோம்பாளியின் வாயிலிருந்து வரக்கூடிய துர்நாற்றம் அல்லாஹ்வுக்கு துர்நாற்றம் கிடையாது, அல்லாஹ்வுடைய பார்வையில் அது கஸ்தூரியின் மனத்தை விட சுத்தமானது. சுப்ஹானல்லாஹ். நம் பிள்ளைகளை நாம் நேசித்தால் பிள்ளைகளுடைய கழிவை நாம் என்ன செய்ய மாட்டோம்? அசிங்கமாக பார்க்க மாட்டோம், கழுவி விடுவோம். செய்வோமா இல்லையா? நாம் யாரை நேசிக்கின்றோமோ அவர்களுடைய அழுக்கு துணிகளை, உதாரணத்திற்கு அவர்களுடைய வியர்வையை அசுத்தமாக அல்லது அருவருக்கத்தக்க ஒரு விஷயமாக பார்க்க மாட்டோம். ஏனெனில் அவர்கள் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய நேசம். குறிப்பாக குழந்தைகளுடைய உதாரணத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகளுடைய அழுக்கு துணி, குழந்தைகளுடைய மலஜலம் அதை கழுவி விடுவது, குழந்தைகளுடைய வியர்வை, குழந்தையுடைய எச்சில், இதை நாம் அருவருப்பாக பார்க்கவே மாட்டோம். ஏனெனில் அவ்வளவு நேசம், அவ்வளவு அன்பு, முஹப்பத். அப்படி இருக்க நோம்பாளியின் துர்நாற்றத்தை அல்லாஹ் வெறுப்பதில்லை, மாறாக கஸ்தூரி மனத்தை விட அதை சுத்தமான ஒரு விஷயமாக அல்லாஹ் பார்க்கிறான் என்று சொன்னால் நோம்பாளி மீது அல்லாஹுடைய மஹப்பத்தை இது சுட்டி காட்டுகிறது. அதே போல்தான் மாணவர்களே, நோம்புடைய இன்னொரு சிறப்பு என முக்கியமான சிறப்பை இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவர் ஒருவர் அல்லாஹ்வுக்காக ஒரு நோன்பை வைப்பாரோ, அல்லாஹ்வுக்காக ஒரு நோன்பை வைத்தால் பஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி 70 ஹரீஃபன். அல்லாஹ் அந்த நோம்பாளின் முகத்தை நரகத்தை விட்டு 70 வருடங்கள் பயண தூரம் வரை தூரமாக்கி விடுகிறான். ஒரு பகுதியிலிருந்து நீங்கள் அப்படியே நடந்து செல்ல ஆரம்பித்து 70 வருடங்கள் நடந்து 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 70 வருடங்கள் தொடர்ந்து நடந்தால் ஆரம்பித்த பகுதியிலிருந்து பயணத்தை தொடங்கி அந்த பகுதியிலிருந்து எவ்வளவு தூரம் நாம் நடந்து சென்று விடுவோம், எத்தனை கிலோமீட்டர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவு தூரமாக்கி விடுகிறான் நரகத்தை விட்டு நம்முடைய முகத்தை, அதாவது நம்மை. அதுவும் எதுக்கு? ஒரு நோன்புக்கு, ஒரு நோன்புக்கான கூலி இது. சுப்ஹானல்லாஹ், மகத்தான ஒரு கூலி. நோன்பு நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயம். எனவேதான் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், சோமு ஜுன்னா, நோன்பு ஒரு கேடயம், நரகத்தை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயம் அது. அதே போல்தான் நோம்பாளிகள் பிரத்யேகமாக சொர்க்கத்திலே அர்-ரய்யான் என்கிற வாசலிருந்து நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இது எல்லாமே நோன்புடைய பல சிறப்புகள். எனவே இதை தெரிந்து கொண்ட பிறகு நாம் அதை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அன்பானவர்களே, இந்த ரமதான் மாதம் எண்ணில் நோன்புக்கும் ரமதானுக்கும் பெரிய ஒரு தொடர்பு உண்டு. அதுக்காக தான் ரமதான் நோன்பு, நோன்பு ரமதான் என்று கலந்து கலந்து நாம் பேசுகிறோம். எனவே ரமதான் மாதத்தில் நடந்த சில சம்பவங்களை அடுத்ததாக ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதில் மிக முக்கியமான சம்பவம் சொல்ல போனால் ரமதான் மாதத்தின் அத்தனை சிறப்புகளுக்கும் இந்த சம்பவம் தான் காரணம் என்று சொன்னால் மிகையாகாது. அதுதான் என்னது? ரமதான் மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கி அருளப் பெற்றது. அதற்கான ஒரு ஆதாரம் என்ன? பக்கரா அத்தியாயத்தின் 185வது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ரமதான் மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கி அருளப் பெற்றது. அது மக்களுக்கு நேர்வழி காட்டியாகவும் தெளிவான சான்றுகளை, ஹிதாயத்து நேர்வழி சம்பந்தமாக நன்மை தீமை பிரித்து காட்டக்கூடிய தெளிவான சான்றுகளை கொண்ட ஒரு வேதமாகவும் இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அடுத்து ஷேக் அவர்கள் திர்மிதியில், சுனன் அத்திர்மிதியில் அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தியை, குர்ஆன் தொடர்பான ஒரு செய்தியை கொண்டு வருகிறார்கள். அதாவது குர்ஆனிலே உங்களுக்கு முன் சென்ற மக்களுடைய செய்தியும் உண்டு, உங்களுக்கு பிறகு வரக்கூடிய மக்களின் செய்திகளும் உண்டு, தீர்ப்பு வழங்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இந்த குர்ஆனில் உண்டு. குர்ஆன் ஒரு தெளிவான சான்று, ஒளி, அது ஒரு நல்லுபதேசம். அதை விட்டு உள்ளத்தில் கோணல் உள்ளவர்கள்தான் வழி தவறி போவார்கள் என்றெல்லாம் பல குர்ஆன் தொடர்பான விஷயங்களை நபிகள் நாயகம் சொன்னதாக வருகிறது. அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ். அதற்காக ஓட்டு ஓட அந்த ஹதீஸை நாம் படிக்க தேவையில்லை. ஆனால் ஹதீஸில் சொல்லப்பட்ட அந்த பலவீனமான செய்தியில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உண்மைதான், எல்லாமே குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் என்கிற அடிப்படையில் சில அறிஞர்கள் என்ன செய்வார்கள், சிறப்பு தொடர்பான இடங்களிலே பலவீனமான செய்திகளையும் பயன்படுத்திக் கொள்வார்கள். இது சில அறிஞர்களுடைய நிலைப்பாடு. அந்த அடிப்படையில் ஷேக் அவர்கள் அதை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் பலவீனமான செய்தி என்கிற அடிப்படையில் அதை நாம் ஒவ்வொரு வார்த்தையாக படிக்க தேவையில்லை, நாம் அதை விட்டுவிடலாம். அடுத்ததாக அன்பானவர்களே, ரமதான் மாதத்தில் நிகழக்கூடிய, நிகழ்ந்த, நிகழக்கூடிய, கியாமத்து வரை நிகழக்கூடிய ஒரு சம்பவம் தான் ரமதான் மாதத்தில் தான் லைலத்துல் கத்ர் வருகிறது. லைலத்துல் கத்ர் என்று சொன்னால் என்ன? ஒரு கண்ணியமான ஒரு இரவு, அல்லது கதர் என்கிற விதி இறங்கக்கூடிய, விதியை எடுத்துக்கொண்டு மலக்குமார்கள் கீழே இறங்கக்கூடிய ஒரு இரவு. அதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் என்கிற சூராவிலே சொல்கிறான். கதர் என்றால் என்ன? ஷேக் அவர்கள் சொல்கிறார், கதர் என்றால் அல்லாஹ் ஏன் இதற்கு பெயரை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த இரவுக்கு ஒரு மகிமை உண்டு, ஒரு அந்தஸ்து உண்டு. கதர் என்று சொன்னால் அந்தஸ்து, மகிமை, அருமை என்ற அர்த்தம். இது மிக அருமையான அந்தஸ்துடைய ஒரு இரவு. ஏனெனில் அந்த இரவில் தான் குர்ஆன் இறங்கியது. எனவேதான் அந்த இரவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிறப்பை வழங்கி இருக்கிறான். எப்படிப்பட்ட சிறப்பு? அந்த ஒரு இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. 1000 மாதங்களை விட அந்த ஒரு இரவு சிறந்தது என்று சொன்னால் என்ன பொருள்? ஒருவர் 1000 மாதம் தொடர்ந்து வணங்குகிறார், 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 அவருக்கு என்ன கூலி கிடைக்குமோ அதை விட சிறந்த கூலியை இந்த ஒரு இரவில் கண் விழித்து இஹ்லாசோடு வணங்கிவிட்டால் நமக்கு கிடைத்துவிடும். எனவே 1000 மாதங்களை விட சிறந்தது. எனவேதான் நபிகள் நாயகம் வலியுறுத்துகிறார்கள் ஹதீஸிலே, மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹ். எவர் ஒருவர் லைலத்துல் கத்ர் இரவிலே நின்று வணங்குவாரோ இறை நம்பிக்கையோடு, அல்லாஹ்விடம் கூலியை எதிர்பார்த்து கூலி கிடைக்கும் என்கிற அந்த நம்பிக்கையோடு எவர் ஒருவர் வணங்குவாரோ அல்லாஹ் அவருடைய முந்திய சிறு பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான். அன்பானவர்கள், இங்கு ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரமதான் மாதத்தில் குர்ஆன் இறங்கியது, அல்லது லைலத்துல் கத்ர் இரவு, ரமதான் மாதத்தில் இருக்கக்கூடிய ஒரு இரவு லைலத்துல் கத்ர் இரவு. அந்த லைலத்துல் கத்ர் இரவிலே குர்ஆன் இறங்கியது என்று சொன்னால் என்ன பொருள்? அதாவது குர்ஆனுடைய முதல் வசனம் லைலத்துல் கத்ர் இரவிலே அல்லது ரமதானிலே இறங்கியது. குர்ஆன் இறங்க தொடங்கியது ரமதான் மாதத்திலே லைலத்துல் கத்ர் இரவிலே என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு கருத்து. ஏனெனில் நமக்கு தெரியும், குர்ஆன் ஒரேடியாக மொத்தமாக ரசூலுக்கு வழங்கப்படவில்லை, மாறாக கொஞ்சம் கொஞ்சமாக குர்ஆன் இறங்கியது. சில வசனங்கள், சில சூறாக்கள் என்று கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி அருளை பெற்ற ஒரு வேதம். கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிய இந்த குர்ஆன் உடைய வசனங்கள் ரமதான் மாதத்திலும் அந்த வசனங்கள் இறங்கியிருக்கும், சில வசனங்கள் ஷாபானிலும் இறங்கியிருக்கும், சில வசனங்கள் ரஜபிலும் இறங்கியிருக்கும். சொல்லப்போனால் 12 மாதத்திலும் நிச்சயமாக சில வசனங்கள் கண்டிப்பாக இறங்கியிருக்கும். அப்படி இருக்க ரமதான் மாதத்தில் இந்த குர்ஆன் இறக்கி அருளை பெற்றது என்று சொன்னால் என்ன பொருள்? குர்ஆனுடைய முதல் வசனம், முதல் வஹி, முதல் இறை செய்தி ரமதானிலே இறங்கியது என்பது பொருள். இன்னொரு அர்த்தம் என்ன? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரமதான் மாதத்திலே லைலத்துல் கத்ர் இரவிலே அல்லாஹ் முதல் வானத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை ஒட்டுமொத்தமாக இறக்கிவிட்டான். முழு குர்ஆனை அல்லாஹ் கீழே இறக்கிவிட்டான் முதல் வானத்திற்கு. அதை தான் இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆம், அதற்கடுத்து அந்தந்த சந்தர்ப்பத்திலே சூழ்நிலைகளிலே சம்பவங்கள் நடக்கும் பொழுது அல்லாஹ் அந்த விஷயங்களை பேசுவான். அந்த வார்த்தைகளை ஜிப்ரீல் கேட்டு வந்து ரசூலுக்கு அறிவிப்பார்கள். மற்றபடி எல்லாம் முழு குர்ஆனாக முதல் வானத்திலே இந்த லைலத்துல் கத்ர் இரவிலே இறக்கிவிட்டான் என்று இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்கிறார்கள். இது மறைவான விஷயம். எனவே இப்னு அப்பாஸ் அவர்கள் சுயமாக சொல்லியிருக்க மாட்டார், நபிகள் நாயகம் சொல்லிதான் அதை நமக்கு அறிவித்திருப்பார் என்பதாக நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இந்த லைலத்துல் கத்ர் இரவு அதை ரமதான் மாதத்தின் கடைசி 10 இரவிலே குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளை தேட வேண்டும். எனவே ரசூல் அவர்கள் சொல்கிறார், ரமதானுடைய கடைசி 10 இந்த இரவு இருக்கிறது, லைலத்துல் கத்ர் இரவு 21ஆம் இரவு, 23, 24, 25, 27, 29ஆம் இரவு. இந்த இரவில் அதை தேடுங்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார். எனவே லைலத்துல் கத்ர் என்கிற அந்த சம்பவமும் அந்த இரவுதான் மலக்குமார்கள் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பி மின் குல்லி அம்ர், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ரூஹ் என்கிற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மலக்குமார்கள் அல்லாஹ்வின் விதியை எடுத்துக்கொண்டு கட்டளைகளை எடுத்துக்கொண்டு கீழே இறங்குவார்கள். இந்த சம்பவம் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது ரமதான் மாதத்திலே. அந்த சம்பவம் நடக்கக்கூடிய இரவுக்கு தான் என்ன பேர்? லைலத்துல் கத்ர் இரவு. அது சில சமயம் 23க்கு நடக்கலாம், சில சமயம் விதி எடுத்துக்கொண்டு கீழே வரக்கூடிய அந்த சம்பவம் 27க்கு நடக்கலாம். எந்த இரவு அந்த சம்பவம் நடக்குமோ அதுதான் லைலத்துல் கத்ர். அடுத்ததாக அன்பானவர்கள் ஷேக் அவர்கள் சொல்கிறார், எனவே இந்த இரவின் சிறப்பை நீங்கள் அறிந்து கொண்ட பிறகு அந்த முபாரக்கான இரவை தேடுங்கள். அந்த இரவில் கண் விழித்து இபாதத்துகள் செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் மகத்தான கூலியையும் சொர்க்கத்தையும் பெற முயற்சி செய்யுங்கள் என்று ஷேக் அவர்கள் வலியுறுத்துகிறார். அடுத்ததாக அன்பானவர்களே, இந்த மாதத்தில் ரமதான் மாதத்தில் நடந்த இன்னொரு சம்பவம் தான் பத்ர் யுத்தம், பதர் போர். இது இஸ்லாமிய வரலாற்றின் முதல் முக்கியமான பெரிய போர். சின்ன சின்ன போர் அதற்கு முன்பாக நடந்து இருக்கிறது. முக்கியமான ஒரு பெரிய போர் என்று சொன்னால் பதர் யுத்தம். இது ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமதான் 17 நடைபெற்றது என்று ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார். அந்த நாளுக்கு அல்லாஹ் கொடுத்த பெயர் என்ன? யௌமுல் ஃபுர்கான், நன்மை தீமையை, சத்தியம் அசத்தியத்தை பிரித்து காட்டக்கூடிய நாள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெயர் சொல்கிறான். யௌமல் ஃபுர்கான் யௌமல் தகல் ஜமஆன். அந்த போரிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை விசுவாசிகளுக்கு உதவி செய்தான்.
தௌஹீதுடைய பிரச்சாரம் மேலோங்க, இஸ்லாம் மேலோங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சஹாபா பெருமக்களுக்கு அந்த போரிலே உதவி செய்தான். எனவே இந்த போரிலே சஹாபா பெருமக்களுடைய ஈமான், உறுதியான இறை நம்பிக்கை வெளிப்பட்டது. எப்படிப்பட்ட உறுதியான மக்கள் என்பது அந்த போரிலே தெரிய வந்தது. எனவே அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். போரிலே களத்திலே எதிரிகளை சந்திக்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு உண்மையாளர்களாக இருந்தார்கள், ஓடி போகவில்லை, பயப்படவில்லை. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தும் எதிரிகள் 1000, சஹாபாக்கள் 313 அல்லது 315, 318 என்கிற எண்ணிக்கையில் குறைவு. போருக்கான ஏற்பாடுகளில் மிக பலவீனம், ஆட்கள் பலமும் கிடையாது, ஆயுத பலமும் கிடையாது சரியாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உதவி செய்தான். எனவே இது எல்லாமே இந்த மாதத்தின் பரக்கத்தை, நன்மையை, அதேபோல் இந்த மாதத்தில் அல்லாஹுடைய உதவி வந்து இருக்கிறது, இந்த மாதத்தில் சஹாபா பெருமக்கள் உறுதியாக இருந்தார்கள் என்கிற பல விஷயங்களை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு மாதமாக இது இருக்கிறது. இந்த போரில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 1000 மலக்குமார்களை இறக்கி வைத்து உதவி செய்தான். அவர்களும் முஃமினீன்களுடைய வரிசைகளில் மலக்குமார்களும் புகுந்து எதிரிகளை மலக்குமார்களும் தாக்கினார்கள். இது குறிப்பாக அன்ஃபால் அத்தியாயத்தின் 9வது வசனத்தையும் 10வது வசனத்தையும் படித்து பாருங்கள். அல்லாஹ் அன்ஃபால் அத்தியாயம் 9ஆம் வசனம் 10ஆம் வசனத்திலே சொல்கிறான், இத் தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும். பத்ர் யுத்தத்தின் பொழுது நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி கேட்டீர்கள், முசீபத்திலே அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான், வாக்களித்தான். என்னவென்று? அன்னி முமித்துக்கும் பி அல்ஃபி மினல் மலாயிகதி முர்திஃபீன், உங்களுக்கு பின்னால் 1000 மலக்குமார்களை அனுப்பி நான் உதவி செய்வேன் என்று. மேலும் அந்த உதவியை அல்லாஹ் இறை விசுவாசிகளுக்கு நற்செய்தியாகவும் அவர்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுவதற்கு ஒரு வழியாகவும் ஆக்கியிருக்கிறான். உதவி செய்வது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மாத்திரம்தான் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக மிகைக்கக்கூடியவன், ஞானமுடையவன். அடுத்ததாக அன்பானவர்களே, இந்த மாதத்தில் நடந்த இன்னொரு முக்கியமான சம்பவம் தான் மக்கா வெற்றி என்கிற ஒரு சம்பவம். நபிகள் நாயகம் சஹாபா பெருமக்கள் மக்காவிலே சுதந்திரமாக வணங்கக்கூடிய முடியாமல் இஸ்லாத்தை வெளிப்படுத்தக்கூட சுதந்திரம் இல்லாத நிலையில் மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். மக்காவை விட்டு மதீனா சென்ற நபிகள் நாயகம் சஹாபா பெருமக்கள் 8 வருடங்கள் கழித்து ஹிஜ்ரி 8ஆம் வருடம் இதே மாதத்தில் தான், ரமதான் மாதத்தில் தான் கிளம்பி வந்து மக்காவை வெற்றி கொண்டார்கள். மக்காவை வெற்றி கொண்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபத்துல்லாவில் இருக்கக்கூடிய அத்தனை சிலைகளையும் உடைத்தார்கள். எனவே ஷிர்கு ஒழித்து கட்டப்பட்ட, ஷிர்கு ஒளிந்த ஒரு மாதம் இந்த ரமதான் மாதம். கஅபத்துல்லா என்கிற அந்த தௌஹீதுடைய மர்கஸ் சிலைகள் என்பதை விட்டு சுத்தம் செய்யப்பட்ட மாதம் இந்த ரமதான் மாதம். எனவே அன்பானவர்களே, இந்த மாதத்தில் தான் மக்காவிலே முதன் முதலாக பிலால் ரதியல்லானவர்கள் உடைய அதான் ஓசை ஒளிந்தது. எனவே அதான் ஓசை, பாங்கோசை மக்காவில் ஒளிந்த ஒரு மாதம்தான் இந்த முபாரக்கான ரமதான் மாதம். அங்கிருந்து அந்த தௌஹீதுடைய பிரச்சாரம் இன்னும் அதிகமாகி பகிரங்கமாக எடுத்துச் சொல்லப்பட்டு இன்று நாம் பார்க்கிறோம், சுப்ஹானல்லாஹ், அந்த மக்காவை சுற்றி லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் அல்லாஹ்வை வணங்குகிறார்கள். ஷிர்கை பார்க்கவே முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி நிலைமைகளை மாற்றினான். எனவே இந்த ரமதான் மாதம் முஸ்லிம்களுடைய வெற்றியை எப்படி சிலைகளை விட்டு அல்லாஹ் மக்காவை சுத்தப்படுத்தினான், அதே போல் நஃப்ஸை சுத்தப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. எனவே இந்த மாதத்தில் நாம் அமலிலே முயற்சி செய்ய வேண்டும். எப்படி சஹாபா பெருமக்கள் முயற்சி செய்தார்களோ அதே போல் ஜிஹாத், அதாவது முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சி எதிரிகளுக்கு எதிராக கூட இருக்கலாம், அங்கு வாளை தூக்கி நிற்க வேண்டும். அல்லது அந்த முயற்சி தன்னுடைய நஃப்ஸுக்கு எதிராக கூட இருக்கலாம். அங்கு தஸ்கியாவை கொண்டு வணக்க வழிபாடுகள், தன்னுடைய உறுதியான நம்பிக்கை, இதனை கொண்டு நாம் ஜிஹாத் அல்லாவின் பாதையில் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சஹாபா பெருமக்களுக்கு பதர் யுத்தத்திலே வெற்றியை கொடுத்தானோ, ஃபத்ஹு மக்கா என்கிற மக்கா வெற்றியை கொடுத்தானோ, அதே போல்தான் அல்லாஹ்வுக்காக முயற்சியில் ஈடுபடக்கூடிய நமக்கும் அல்லாஹ் நிச்சயமாக வெற்றியை கொடுப்பான். இது அல்லாஹ்வுடைய வாக்கு என்று சொல்லி நூர் அத்தியாயத்தின் 59வது வசனத்தை ஷேக் அவர்கள் பதிவு செய்துவிட்டு இந்த தலைப்பை முடிக்கிறார்கள். அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்கிறான், நூர் அத்தியாயம் 59, வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும், உங்களில் எவர்கள் நம்பிக்கை கொண்டார்களோ, வஅமிலு ஸாலிஹாத்தி, மேலும் சாலிஹான நற்செயல்களை செய்தார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு பூமியில் ஆட்சி அதிகாரம் ஹிலாஃபத்து வழங்குவதாக வாக்களிக்கிறான். எப்படி இந்த மக்களுக்கு முன்பு சென்ற மக்களுக்கும் அல்லாஹ் அந்த இறை நம்பிக்கை அமல் அடிப்படையில் ஹிலாஃபத்தை வழங்கினானோ, வனுமக்கின லஹும் தீனஹும் அல்லதி இர்ததா லஹும், அதேபோல் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய மார்க்கத்தை இன்னும் உறுதியாக்குவான். அவர்களுக்கு அல்லாஹ் தேர்வு செய்த இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை, அதே போல பயத்துக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமைதி அவர்களுக்கு மாற்றி தருவான். அவர்கள் என்னையே வணங்கட்டும், எனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் இணையாக்க வேண்டாம். இதுதான் நிபந்தனை, கண்டிஷன். ஷிர்கு செய்யாமல் தௌஹீதில் உறுதியாக இருந்து மற்ற பல நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை உறுதியாக நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக நல்லறங்களை தொடர்ந்து நாம் செய்தால் அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்திலும் ஆட்சி அதிகாரத்தை தருவான், நாளை மறுமை நாளின் வெற்றியையும் தருவான் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் வாக்களிக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ரமதான் மாதத்தை அடைந்த பிறகு ரமதான் மாதத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய, நோன்பை கடைபிடித்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.